அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து sanipeyarchi பலன்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய அட்சய லக்னம், அட்சய ராசி, கடகராசி. கடகராசி ஏஎல்பி லக்னமாகவோ அட்சய ராசியாகவோ செல்லக்கூடிய ஜாதகர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து sanipeyarchi பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னா, கடந்த இரண்டரை ஆண்டுகளாக உங்களுடைய லக்னத்துக்கு ராசிக்கு எட்டாம் இடத்தில் அமர்ந்திருந்து உங்களுடைய கணவன் மனைவி உறவுகளில் தீராத ஒரு பிரச்சனைகளையும் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகளையும் இல்லற வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்திட்டு இருந்திருக்கோம். நிறைய தம்பதிகள் அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடால் டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருந்திருப்பாங்க. நிறைய கருத்து வேறுபாடுகளை கொடுத்துருக்கோம், பிரிவை கொடுத்துருக்கோம். திருமண வாழ்க்கை எதிர்பார்த்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நிறைய தடைதாமதங்கள், பிரச்சனைகள் இருந்திருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து sanipeyarchi உங்களுடைய லக்ன ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பயிற்சி ஆகிறதுனால யாரெல்லாம் திருமண வாழ்க்கை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு திருமண வாய்ப்பை வந்து ஏற்படுத்த போகிறது. திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை அனுபவிச்சு கோர்ட்டு கேஸுகளில் ஒரு டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் அது ஒரு தீர்வு கிடைச்சி இரண்டாம் தாரம் அமையக்கூடிய வாய்ப்புகளையும் இது ஏற்படுத்த போகிறது. எட்டில் இருந்த சனி பகவான் உங்களுடைய கணவன் உறவுகளில் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து sanipeyarchi ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருந்த போது உங்களுக்கு ஒரு நல்ல தெளிவை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையப் போகிறது. ஒரு புரிதல் ஏற்படும். படிப்பில் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. தடை தாமதத்தோட படிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். படிப்பில் ஒரு தடை இருக்கும். தடைக்கு பிறகு நீங்கள் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். தந்தை சொல்வதையும் அதே மாதிரி உங்களுடைய ஆசிரியர்கள் சொல்வதை நீங்கள் கவனமாக பின்பற்ற வேண்டும். எதிர்ப்புகளை தவிர்க்கிறது நல்லது. தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தந்தை சொல்வதை நீங்கள் கவனமாக கேட்கணும். மாதிரி குருமார்களை நீங்கள் மதிக்கணும். வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு வேலை மாற்றத்தை எதிர்பார்ப்பாங்க, வேலையை விடுவாங்க. வாலண்டரியாகவே அவர்களே என்ன பண்ணுவாங்கன்னா வேலையை விடக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலை மாற்றத்தை தவிர்ப்பது நல்லது. வேற ஒரு மொழி, வேற ஒரு லாங்குவேஜ் பேசக்கூடிய இடங்களுக்கு போகிறது நல்லது. இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுவது உங்களுக்கு மிக சிறந்த ஒரு பரிகாரமாக அமையும். காலபைரவர் வழிபாடு பண்ணுவது, காவல் தெய்வங்கள், பரிவார தெய்வங்கள் சொல்லக்கூடிய ஐயனார், கருப்பசாமி, வீரபத்திரன், ஸோ இந்த மாதிரி காவல் தெய்வங்களை, பழமையான தெய்வங்களை ஒரு இஷ்ட தெய்வமாகவே எடுத்து வழிபாடு பண்ணுவது உங்களுடைய வாழ்க்கையில உயர்வை கொடுக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து sanipeyarchi கடகராசிக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையுங்க. ஸோ உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் தந்தையினோட உதவியோடையும் ஆசிரியர்களுடைய உதவியோடையும் நீங்கள் வந்து வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும்.
பத்தாம் பார்வையாக உங்களுடைய லக்னம் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்வை செய்வதனால தந்தையோடு இருந்த கருத்து வேறுபாடுகள் மாறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆனால் அடிக்கடி சில சில எதிர்ப்புகளையும் கருத்து வேறுபாடையும் நீங்கள் சந்திப்பீங்க. அதனால தந்தை சொல்வதை நீங்கள் கவனமாக கேட்டு நடந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆசிரியர்கள் சொல்வதையோ குருமார்கள் சொல்வதையோ கேட்டு நடப்பது நல்லது. உங்கள் பிரச்சனைக்கான தீர்வு கண்டிப்பாக அவர்கள் மூலமாக ஏற்படும். அவர்கள் மூலமாக முயற்சிகள் எடுப்பீங்க, அதில் வெற்றியும் அடைவீங்க. ஏன் அப்படின்னா ஒன்பதாம் இடத்திலிருந்து தனது மூன்றாம் பார்வையாக பதினோராம் இடத்தை வெற்றி ஸ்தானத்தை பார்ப்பதும், தனது ஏழாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்வை செய்வதும், தனது பத்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்வை செய்வதும் இது ஒரு பிரச்சனைகளிலிருந்து தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளை இந்த சனி பகவான் ஒன்பதிலிருந்து ஏற்படுத்தப் போகிறார். இதை பயன்படுத்திக்கிறது நல்லது. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த லக்னத்திற்கான பேச்சு பலனை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ALP ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். நன்றி, வணக்கம்.